எங்களை வெளியே போட மாட்டாங்க.
இல்ல இல்ல, இந்த பிரச்சனை முடியணும் தானே, நான் வரதானே, இப்ப நடக்கணும் தானே இப்படி. அப்ப இங்க பாருங்க கையெல்லாம்.
பால் குடிக்கிற குழந்தை இருக்கு சார்.
குழந்தை இருக்குது.
பால் கூட 6 நாள் சார்.
வேற என்ன இங்க காயமா? இந்த இடத்துல.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வரிசையில இந்த காணொலியில நம்ம பார்க்க போற ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட சில காலமாகவே வந்து இந்த தோட்ட தொழிலாளர்கள் அந்தந்த தோட்ட நிர்வாகத்தினுடைய நிர்வாக அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய முகாமையாளர்களால், அதாவது நம்மளுடைய மொழிநடையில சொல்ல போறோம்னா சின்னதுரை பெரிய துறையால வந்து தாக்கப்படுற சம்பவங்கள் வந்து இப்போது அதிகரித்திருக்கிறத வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில வந்து இரத்தினபுரி மாவட்டத்துல ஒரு இடம்பெற்ற ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு இந்த காணொலி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போது. யாருமே இந்த காணொலியை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது நம்மளுடைய நம் சமூகத்தினுடைய உரிமைக்காகவும் இவர்களுக்கு கீழே அடிமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தெள்ள தெளிவான ஒரு பதிவாக வந்து இந்த காணொலி அமையப்போகுது. எனவே இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணி like பண்ணி share பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இந்த காணொலிக்குள்ள போகலாம். malayagam 200 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு குறிப்பாக கடந்த காலங்களில் வந்து தென்னிந்திய வம்சாவளி தமிழர்களான நாங்க தென்னிந்தியாவிலிருந்து இந்த மலையகத்துக்கு வருகை தந்து கிட்டத்தட்ட 200 வருடங்கள் கடந்த நிலையும் இன்னும் முகவரி தேடக்கூடிய ஒரு மனிதர்களாகத்தான் இந்த மலையகத்துல வந்து நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கான நிதர்சனமான உண்மைகள் அல்லது சம்பவங்கள் வந்து ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் ஒவ்வொரு இடங்கள்ல நடந்து கொண்டு தான் இருக்குது. அதற்கு ஒரு உதாரணமாக வந்து நம்மளுடைய மலையக சமூகத்துல, அதாவது இந்த தோட்ட தொழிலாளர்கள் வந்து அந்தந்த தோட்ட நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள் வந்து ஒரு சில சந்ததி இவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இடம்பெறும் ஒரு சில செயற்பாடுகளினாலேயோ அந்தந்த குறிப்பிட்ட, அதாவது குறிப்பிட்ட ஒரு சில தோட்ட நிர்வாகத்தினுடைய முகாமையாளர்கள், அதாவது நம்ம சொல்றதுன்னா சின்னதுரை பெரியதுரை மற்றும் ஏனைய சில அதிகாரிகளால வந்து தாக்கப்படுற சம்பவங்கள் வந்து தொடர்ந்து அதிகரித்திருக்கிறத வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வரிசையில இப்போ இரத்தினபுரி மாவட்டத்துல ஒரு 2 நாட்களுக்கு முன்பதாக ஒரு பாலூட்டக்கூடிய ஒரு தாயை வந்து இரத்தினபுரி மாவட்டத்துல கிரியல்ல துங்கிந்த அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில வந்து தன்னுடைய சுகயினம் காரணமாக வேலைக்கு செல்லாம தன்னுடைய வீட்டுல, அதாவது லயன் அறையில ஓய்வு பெற்று வருகின்ற நேரத்துல அந்த தோட்ட நிறுவனத்தினுடைய முகாமையாளர், பிரதி முகாமையாளர் வந்து அவங்களுடைய வீட்டுக்கே சென்று அந்த பெண்ணை வந்து, அதாவது அந்த பாலூட்டக்கூடிய அந்த தாயை வந்து வெளியே இழுத்து வாசல்ல போட்டு அடிச்ச சம்பவம், அதாவது அவர்களுடைய சராமாரியாக தாக்கிய சம்பவம் மற்றும் அதனை கேட்க வந்த அந்த பெண்ணுடைய கணவரையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-25 வயது மிக்க ஒரு இளைஞரையும் வந்து கடுமையாக வந்து தாக்கியதன் மூலமாக வந்து அந்த பாலூட்டக்கூடிய அந்த சகோதரி வந்து இப்போ வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக வந்து ஒரு தகவலை வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த தோட்ட நிறுவனத்துக்கு உட்பட்ட அந்த இரண்டு சகோதரன் சகோதரிகள் வந்து சுகயினம் காரணமாக வீட்டுல வந்து ஓய்வு பெற்றிருக்கிற நேரத்துல நேரடியாக வந்து அந்த தோட்ட நிறுவனத்தினுடைய பிரதி முகாமையாளரினால் தாக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் அவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக வந்து பாராளுமன்றத்தில் ஒரு உரையினையும் வழங்கியிருந்தால் அதனையும் ஒரு சில செய்தி ஊடகங்களின் மூலமாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே சமயத்துல இந்த சம்பவத்தை கண்டிக்கும் முகமாக வந்து இலங்கையினுடைய அதாவது இலங்கை மலையகத்தினுடைய அரசியல் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் மற்றும் பதுளை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் அவர்கள் இருவரும் இணைந்து நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்ற தோட்டத்துக்கே நேரடியாக விஜயம் மேற்கொண்டு அந்த தோட்டத்துல இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக வந்து ஆராய்ந்திருந்தாங்க. நிச்சயமாக இந்த செயற்பாடு வந்து வரவேற்கக்கூடிய ஒரு செயற்பாடாக வந்து பார்க்கப்படுகின்றது. எனவே இந்த சம்பவத்தின் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற ஒரே விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படியான செயற்பாடுகள் தொடர்ந்தும் ஒரு சில காலப்பகுதியில், குறிப்பாக இரத்தினபுரி மாவட்டத்துல இதற்கு முன்னதாகவும் வந்து ஒரு சில சம்பவங்கள் வந்து பதிவாகி இருந்ததை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த சம்பவங்களுக்கு சரியான முறையில தீர்வுகளை பெறாத நிலையில தான் இந்த தோட்ட முகாமையாளர்களுக்கு வந்து ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்படாத நேரத்துல தான் இப்போ இந்த சம்பவமும் பதிவாயிருக்குது. இதனை கண்டிக்கும் முகமாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக அந்த இடத்திற்கு விஜயம் மேற்கொண்டு அந்த சம்பவம் தொடர்பாக ஆராய்ந்தது மட்டும் இல்லாம உடனடியாக வந்து ரணில் விக்ரமசிங்க, இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன இவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சேர்த்திருப்பதாக வந்து நம்மளால நேற்று ஊடகங்களுக்கு இவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இதற்கான தீர்வுகள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்று ஒரு மலையக இளைஞனாக, இந்த சமூகத்தில் ஒரு கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு இளைஞனாக வந்து இந்த காணொலியினூடாக நான் வந்து உங்ககிட்ட கேட்கிறது மட்டும் இல்லாம, இப்படியான சம்பவங்கள் தொடருமானால் நம்மளுக்கான இந்த உரிமைகள், அதாவது ஒரு சில நாட்களாக பார்க்கக்கூடியதாக இருக்குது, இந்த 1700 ரூபா அப்படிங்கிற சம்பள பிரச்சனையும் கூட தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கே ஒரு தீர்வு எட்டப்படாத நிலையில எப்போ இந்த தோட்ட தொழிலாளர்கள் வந்து தாக்கப்படுற சம்பவங்கள் வந்து தொடர்ந்தும் அதிகரித்திருக்கிறத வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இப்படியான சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெறுமானால் நம்மளுடைய மலையக சமூக இளைஞர்கள் இதற்கான உடனடி தீர்வை நீங்களே களத்தில் இறங்கி பெற வேண்டும் என்பது இந்த காணொலியினூடாக நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்ளும் ஒரு நிதர்சனமான ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. எனவே இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுவதை நாங்கள் இனிவரும் நாட்களில் தவிர்த்துக் கொள்வதும் இதற்கான எதிர்ப்பை வெளிப்படுத்துவதும் இந்த மலையகத்தில் பிறந்த ஒவ்வொரு இளைஞர் யுவதிகளுடைய கடமையாக இருக்கின்றது. எனவே இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இது தொடர்பான தகவல்கள் இனிவரும் நாட்களில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை subscribe செய்து like செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இதற்கான தகவல்கள் அல்லது இதற்கான தீர்வுகள் கிடைக்கப்பெறும் சந்தர்ப்பத்திலே அதனையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே இந்த காணொலிகளை முழுமையாக பார்த்துவிட்டு கட்டாயமாக share செய்யுங்கள். இதற்கான ஒரு தீர்வை பெற வேண்டுவது ஒவ்வொரு மலையக இளைஞனுடைய கடமையாக இருக்கின்றது. எனவே இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.
இல்ல இல்ல, இந்த பிரச்சனை முடியணும் தானே, நான் வரதானே இப்ப நடக்கணும் தானே இப்படி. அப்ப இங்க பாருங்க கையெல்லாம்.
பால் குடிக்கிற குழந்தை இருக்கு சார்.
குழந்தை இருக்குது.
பால் கூட 6 நாள் சார்.
வேற எங்க இங்க காயமா? இந்த இடத்துலயா?
பேல் அவுட் பண்ணிட்டாங்க.
මොකද්ද මේ අපරාධය මේක? ඔය ආවේ නැද්ද? ඔව්. චමින්දනේ? චමින්ද පෙරේරා එන්න කියන්න යාට. කතා කරලා එන්න කියනවා මං ආවා කියලා. මේ මෙහෙම.